Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 14/5/2025 அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கின்றார். இந்த சூழல்ல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாற்றம். இந்த மாற்றத்திற்கு பிறகு 12 ராசிக்காரர்கள்ல முதல் ராசியான மேஷத்திற்கு எப்படி இருக்கு? இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு நிறைய அனுபவ ரீதியான பாடங்களை கற்றுத்தரப்போகின்றது. நல்ல அனுபவங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். அதிகப்படியான சந்தோஷத்தை குடும்பத்துல இருக்க அனைவரும் காண்பார்கள். ஒரு சோம்பேறித்தனம் எப்பொழுதும் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த சோம்பேறித்தனத்தை விட்டு சுறுசுறுப்பாக செயல்பட நம்மை நாம் பழக்கிக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்துல கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உடல் எடையை குறைப்பதற்கு உண்டான முயற்சிகளை உடல் பருமனாக இருப்பவர்கள் மேற்கொள்ள வேண்டும். பிள்ளைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். வாங்கிய கடனை சிறிது சிறிதாக அடைப்பது ரொம்பவே நல்லது. வீண் விரயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல பெருமாளை வழிபாடு செய்வது நன்மையை கொடுக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எதிர்பார்த்ததை விட நிறைய நல்ல பலன்களை கொடுக்க போகின்றது. அதற்கு இந்த ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். பேசுவதில் கவனம் தேவை. அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கோபம், அவசர முடிவு, தேவையில்லாத பிரச்சனைகள்ல நம்ம ஈடுபடக்கூடாது. கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். பணியிடங்கள்ல கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் அதிகமான மதிப்பெண்களை பெறுவார்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பார்த்து ஒரு அச்சம் இருக்கும். எதிர்காலத்துல என்ன சிக்கல் வருமோ அப்படின்ற மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் நல்லதுதான் செய்வார். இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிதானத்தோடு செயல்படுங்கள். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். எவ்வளவு நாம் உழைக்கின்றோமோ அந்த அளவிற்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்களானது வந்து சேரும். பொறுமையாக இருக்க வேண்டும். புதிய வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தியானது வரும்.
வியாபாரத்துல புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். செலவுகளை குறைக்க வேண்டும். சேமிப்பை அதிகரிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமைகள்ல வாராகி அம்மனை வழிபட எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அடுத்தபடியாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா விஷயங்கள்லையும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அலட்சியத்தோடு செய்யக்கூடிய காரியங்களை செய்யாமல் இருப்பதே நல்லது. வாழ்க்கையில ஒரு செயலுக்கு அதிகப்படியான சிரத்தை எடுத்து செய்தால் அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். குடும்பத்தில் தேவையில்லாத போட்டி பொறாமைகளை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் தேவை. நவ கிரகங்களில் இருக்கும் குருவை வியாழக்கிழமை அன்று வழிபடுவது நன்மையை கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இருக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த நல்ல காரியங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல நடக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில உங்களுடைய அதிகப்படியான திறமையை காட்டுங்கள். இல்லாத ஒரு விஷயத்திற்காக தேடி அலைய வேண்டாம். யாரிடமும் சண்டை போடுவதோ அல்லது அவர்களை புண்படுத்தும்படி பேச வேண்டாம். புது எதிரியை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது உங்கள் கையில தான் இருக்கு. அதனால தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்மூடித்தனமாக யாரையும் நம்ப வேண்டாம். சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடு செய்யுங்கள், நன்மை நடக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில கட்டாயம் தேவை நிதானம், பொறுமை, பொறுப்பு. எந்த வேலையை தொட்டாலும் அதில் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. இன்னொருவரை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்க வேண்டாம். பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. புதிய முதலீடு செய்வதற்கு முன்பு பலமுறை சிந்தித்து அதில் முதலீடு செய்யுங்கள். மேல் படிப்புக்கு உண்டான முடிவுகள் எடுக்கும் பொழுது மாணவர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். திங்கட்கிழமை தோறும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள், நன்மை நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த இடத்துல வேலை, எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவற்றை பெற்று இன்பமாக இருப்பார்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை நாம் தவறவிடக்கூடாது. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. யாரையும் நம்பக்கூடாது. கடன் கொடுக்காதீர்கள், கடன் வாங்கவும் செய்யாதீர்கள். இந்த துளாராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் போது இனிமையாக பேச வேண்டும். கடுமையான சொற்களை தவிர்த்து விடுங்கள்.
நேரத்திற்கு தூங்கவும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தவும். நரசிம்மரை கும்பிட்டாலும் நன்மை நடக்கும். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மன தெளிவை கொடுக்கும். குழப்பத்திலிருந்து விடுதலையை கொடுக்கும். எந்தெந்த வேலைகளை எப்படி செய்யலாம் என்ற ஒரு தீர்மானம் கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே சமயம் கொஞ்சம் குழப்பங்களும் அதிகரிக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சி அனுபவ ரீதியாக உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். தன்னடக்கத்தோடு இருப்பவர்களுக்கு பெரிசாக பிரச்சனைகள் வராது. கணவன் மனைவிக்குள் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் உழைப்பை போட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு நன்மையை பயக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிறைய நல்ல முன்னேற்றங்களையும் பொறுப்புகளையும் கொடுக்க போகின்றது. வேலையில், வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். வேலை பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்குண்டான பலன் உங்களுக்கு வந்து சேரும். மற்றவருடைய விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் நடக்கும். பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் பெற்றவர்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. வாயில்லாத ஜீவன்களுக்கு, பசுமாட்டிற்கு உணவை தானமாக கொடுங்கள். நன்மை நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பணிவு தேவை. அதிகப்படியான பணிவை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். பேச்சில் அடக்கம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தேவையற்ற நண்பர்களை நீங்கள் விட்டு விலகி இருப்பது நல்லது. மேலதிகாரிகளே உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். வியாபாரத்தை பொறுத்தவரை நிதானம் தேவை. தேவையில்லாத முதலீடுகளை செய்யாதீர்கள். வெளியூர் பிரயாணம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தேவையில்லாத வேலைகளை நீங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. மாணவர்கள் சோம்பேறித்தனத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நன்மையை கொடுக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் சோதனையான காலகட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய நல்லதே இந்த குரு பகவான் கொடுக்க போகின்றார். ஆனால் நல்லது நடக்கும் இடத்தில் வாக்குவாதமும் சின்ன சின்ன சண்டைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிரச்சனைக்கு பிறகு நல்லது வரும். எதற்கெடுத்தாலும் கோபம் கொள்ளாதீர்கள். நிதானம் தேவை, பணிவு தேவை. அடுத்தவர் விஷயத்துல தலையிடாமல் அமைதியாக இருப்பது நல்லது. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதை விட்டு நம்மால் வாங்க முடியாததற்கு ஆசைப்படாதீர்கள். கடனை குறைக்க முயற்சி எடுங்கள். சேமிப்பை உயர்த்துங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளை நீங்களே சரி செய்து கொள்ளுங்கள். தினமும் சிவனை கும்பிட்டால் கூட உங்களுக்கு நன்மைதான். வாரத்திற்கு ஒரு முறையாவது சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள், நன்மை நடக்கும். மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சில பல சங்கடங்களை கொடுப்பதாக இருந்தாலும் உங்களுடைய மன நிம்மதி கெட்டுப்போகும் அளவுக்கு கஷ்டம் வராது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் அளவுக்கு உங்களுக்கு மன தைரியமானது இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். நிதி நிலைமை சீராகும். கடன் சுமை குறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமையானது மேலோங்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்லதே நடக்கும். செலவை குறைப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை உயர்த்துங்கள். கடன் வாங்கி ஒரு வேலையை செய்யவே செய்யாதீர்கள். அடுத்தவர்களை பற்றி குறை பேசாதீர்கள். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைக்காதீர்கள். தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அனுமனை வழிபட்டால் நன்மையே நடக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொருவருக்கும் ஒரு சில பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கு. அந்தந்தபடி நிதானமாகவும் பொறுமையாகவும் பக்தியோடும் இருந்தால் நிச்சயமாக குரு பகவான் நமக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.